நேற்று தவெகவுடைய மாநாடு ஈரோட்டில் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா திமுகவை தீய சக்தி தீய சக்தின்னு கத்துறாரு விஜய் ஹைபிச்சில். திமுக தீய சக்தின்னு சின்ன பிள்ளை கூட தெரியும், சரிங்களா? அதை விட பயங்கரமான தீய சக்தி நீ தான். நான் என்ன கேட்குறேன்னா, நேற்று மஞ்சளுடைய மகிமையை பற்றி அப்படி பேசினியே, மஞ்சள் அதிகமாக யார் உபயோகப்படுத்துவாங்க? இந்துக்கள் பெரும்பாலும் அதிகமாக உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க பூஜையில எல்லாம் கூட மஞ்சளை வச்சு படைப்பாங்க. அந்த இந்து மக்களுடைய மன குமுறல், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியலேன்னு மன வருத்தத்தில் இருக்கு. அதை பற்றி நீ ஏதாவது பேசுனியா? நான் என்ன எதுக்கு இந்த உங்ககிட்ட கேட்குறேன்னா, அனைத்து மதத்தில் உள்ளவருக்கு எல்லாருக்கான தலைவர்னு உங்கள் பொதுச் செயலாளர் பேசினார் நேற்று கூட்டத்தில். அப்போ இந்த பிரச்சனை ஏன் நீ பேசலை? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்ற முடியலையே திருப்பரங்குன்றத்துலன்ற ஒரு மன வருத்தத்தில் ஒரு தம்பி தீ குளிச்சிருக்காரு. நீ தான் மக்களுக்கு ஏதாவது ஒன்றா முதல் ஆளாக வந்து நிற்பேன்னு சொன்னியே, இன்னைக்கு அந்த தம்பிக்கோசரம் முதல் ஆளாக வந்து நில்லு பார்ப்போம். வரமாட்டாருங்க. எல்லாருமே நான் சொல்கிறேன், ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தான் இவங்கெல்லாம். இவரே கரூர் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பஸ்ஸை வச்சு அவங்கள கூட்டிகிட்டு வந்து பனையூரில் ஆறுதல் சொன்ன மனுஷன் இவர் எங்கே போய் ஆறுதல் சொல்ல போகிறார்? மக்களாகிய நாம் தான் சிந்திச்சு வாக்களிக்க வேண்டும்.